விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு அக்டோபரில் கொஞ்சம் நல்ல செய்தியெல்லாம் இருக்கா அப்படின்னு நிறைய பேர் கேட்டதுனால சொல்கிறேன். முதல்ல என்னென்ன பிளானட்டுடைய அட்வான்டேஜ் வருது அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். சுபர்களில் ரெண்டு பேர் இருக்காங்க. ஒன்று வந்து சுக்ரன், ஒன்று வந்து குரு. ஆக்சுவலாக விருச்சிகத்துக்கு குரு வந்து முழுமையான சுபர், ஹண்ட்ரட் பர்சன்ட்டுங்க, கம்மிலாம் கிடையாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லவர் யாருன்னா குரு தான். சரி, ஒரு ஃபிஃப்டி சிக்ஸ்டி இந்த லெவலில் ஏதாவது ஒரு பாசிட்டிவான பிளானட் இருக்கா? சுக்ரன். இப்போ இந்த அக்டோபரில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நடக்கக்கூடிய ஒரு ஒரு அதிசயமான ஒரு அற்புதமான மாற்றம் என்ன அப்படின்னா, கரெக்டாக குரு உச்சமடைவார் நைன்டீன்த் அக்டோபரில். நீங்கள் நினைக்கலாம் நைன்டீன்த் அக்டோபரா, பத்தொம்போது நாள் போகும்னு. ஆனால் நைன்டீன்த் ஆஃப் அக்டோபரில் குரு உச்சமடையும் போது அதோடைய ஸ்ட்ரென்த் என்ன அப்படின்னா, கரெக்டாக நைன்த் ஹவுஸில் போய் உச்சமடையும். Lord of two and lord of five வந்து நைன்த் ஹவுஸில் போய் உச்சமடைஞ்சதுன்னு சொன்னோம்னா பாக்கியஸ்தானத்துக்கு வந்து குரு வந்துடுறாரு. பாக்கியஸ்தானம் அப்படின்னு சொன்னோம்னா நைன்த் ஹவுஸ் ஃபார்ச்சூன். அப்போ உங்களுக்கு என்ன சொல்லுதுன்னா, ஓடி போனவனுக்கு ஒம்பதுல குரு. நீ என்ன வேணால் பண்ணு, ஒம்பதுல குரு இருக்கிறவருக்கு என்ன பலம் அப்படின்னா, என்ன வேணால் நீ செய், நீ செய்யக்கூடிய செயலுக்கு நான் அதிர்ஷ்ட வாய்ப்பாக கன்வெர்ட் பண்ணுவேன். கன்வர்ஷன். அதாவது நான் தொட்டதெல்லாம் கரெக்டான திட்டம் போட்டு தொட்டு ஜெயித்த ஆள் கிடையாது. ஆனால் நான் எதை பண்ணாலுமே அதுக்கப்புறம் என் பிளானை கரெக்டாக ஒருநிலைப்படுத்தி நான் வந்து ஜெயிச்சு காட்டுவேன் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம். அதாவது பிளான் பண்ணி நான் செஞ்சு சக்ஸஸ் ஆகிற ஆள் கிடையாது. நான் செய்கிற எல்லா விஷயத்தையும் அதுக்கப்புறம் அந்த பிளான் படி அது கொண்டு போயிடும் ஆட்டோமேட்டிக்காக. அதுதான் குரு ஒம்பது. இது ஒரு குரு ஒம்போதில் இருக்கிறது வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஒரு ஃபேவரபுளான விஷயமாக நான் பார்க்குறேன். நினச்ச விஷயத்த நினச்ச மாத்திரத்தில் நினச்ச நேரத்தில் செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு ஆற்றல், ஒரு அதிர்ஷ்டம், ஒரு பலம், ஒரு புத்தி, ஒரு வாய்ப்பு, ஒரு அருள், இதெல்லாம் சேர்ந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நேரம் இந்த பத்தொம்போது அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து விருச்சிகத்துக்கு கிடைக்கக்கூடிய குருவுடைய அருள். சரி, இந்த குரு மட்டும் போதுமா? இவர் என்னெல்லாம் கொடுப்பார்? பணம் கொடுப்பார், கல்யாணம் கொடுப்பார், குடும்ப வாழ்க்கை தருவார், இன்வெஸ்ட்மெண்ட், ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குற விஷயம், ஒரு வெளிநாடு யோகம், ஒரு படிப்பு, ஒரு எக்ஸாம், ஓகே. மற்ற கோலெல்லாம் வேலை செய்ய தேவையில்லையா? செய்யும், தேவை. செவ்வாய் வந்து உங்களுடைய ராசிநாதன். அவர் பன்னிரெண்டாம் இடத்துல இருந்தாலுமே கூட அந்த செவ்வாய்க்கு குரு பார்வையில் தான் இருக்குது. அது ஒரு ஆடட் அட்வான்டேஜாக நான் பார்க்குறேன். சுக்கிரன் பதினோராம் இடத்துல நீச்சம் அடைஞ்சு நீச்ச பங்க ராஜயோகமாக கன்வெர்ட் ஆகுது. அதிர்ஷ்டமற்ற கோலாக நம்ம வந்து புதன் எடுத்துக்கிறோம் உங்களுக்கு விருச்சிகத்துக்கு. ஆனால் அந்த டுவெல்த் ஹவுஸில் மறைஞ்சிருக்கும். சூரியன் வந்து உங்களுக்கு நீச்சம் அடையும் செவன்டீன்த் ஆஃப் அக்டோபரில். அது வரைக்கும் சூரியன் லெவன்த் ஹவுஸில் உங்களுக்கு வந்து நல்ல சப்போர்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. அப்போ விருச்சிகத்துக்கு நம்ம வந்து நூறு சதவீதம் எல்லா பிளானட்டுமே ஃபேவராக இருக்குமா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். எல்லா சைட்லேயுமே ஃபேவராக இருக்கும்னு நம்ம சொல்ல முடியாது. சிலது சாதகமாக இருக்குது, சிலது பாதகமாக இருக்குது. ஆனால் குரு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபேவராக இருக்கிறதுனால ஃபினான்ஷியல் மேட்டர்ஸ், எனக்கு பணம் தான் பிரச்சனை அப்படின்னு இருந்தால் பணம் வரும். எனக்கு வந்து குடும்பத்தில் ஒரு கல்யாணம் நடக்கணும், சுபகாரியம் நடக்கணும், அதுதான் பிரச்சனை, அது நடக்கும்.
எனக்கு வந்து கொடுக்கல் வாங்கல் கொஞ்சம் இழுபறியாக இருக்குது, அது நல்லபடியாக முடியணும், நல்லபடியாக முடியும். எனக்கு பேமெண்ட் பெண்டிங் இருக்குது, பிஸ்னஸ் பண்ணுறேன், பேமெண்ட் பெண்டிங் இருக்குது, அது வந்து சேரும். அதுக்கடுத்து நான் வந்து ரொம்ப நாளாக ஒரு சின்ன இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஒரு ப்ராப்பர்ட்டியில் பண்ணலான்னு நினச்சிட்டு இருந்தேன், அது நடக்குமா? நடக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப சாதகமாக இருக்கும். மாணவர்களுக்கு நான் ஒரு எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன், எழுத போகிறேன், ப்ளஸ் எனக்கு வந்து இந்த முறை இந்த ஒரு டேர்ம் எக்ஸாம் வருது, அது வருது, இது வருது. ஸோ என்னோடய ஸ்டடீஸ் எப்படி இருக்கும்? சூப்பராக இருக்கும், அது ரொம்ப நல்லா இருக்குது. அப்போது ஆல்மோஸ்ட் வந்து இந்த குரு மட்டுமே இவ்வளோ பலனை வந்து கனெக்ட் பண்ணி தர்றாரு. இதில் குறிப்பாக வந்து மேரேஜில் வந்து நிறைய பேருக்கு வந்து டிலே, ஒரு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை. அதே மாதிரி ரிலேஷன்ஷிப் மேட்டர்ஸ்லேயும் சில பேருக்கு வந்து ஒரு மாதிரி ஒரு, ஏன்னா விருச்சிக ராசியே வந்து இந்த திருமண வாழ்க்கை, லவ் ரிலேஷன்ஷிப்லாம் ரொம்ப ஸ்மூத்துன்னு சொல்ல முடியாது. அபூர்வம், நூற்றில் அஞ்சு பத்து பர்சன்ட் ஓகே விருச்சிகத்தில் சக்ஸஸ் பண்ணுறாங்க. அது சப்போர்ட் பிளா சப்போர்ட்டிங் பிளான்ஸை பேஸ் பண்ணி செவ்வாய் நல்லா வரும், சப்போஸ் பரிவர்த்தனை யோகத்தோடு இருக்கும். மற்றபடி நிறைய பேர் வந்து ஃபேஸிங் லாட் ஆஃப் இஷ்யூஸ். ஏன்னா எமோஷ்னலாகவே கேட்ட நட்சத்திரம்லாம் டிஃபால்ட்டாகவே பார்த்தீங்கன்னா அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வந்துடும். அப்புறம் அனுஷம், விசாகம் கொஞ்சம் பரவாயில்ல. அப்போ விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் அந்த எமோஷனல் சைடில் வந்து எடுக்கக்கூடிய முடிவுகளில் கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருக்கணுன்றதை நான் நான் தெளிவாக சொல்லிடுறேன். ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா இந்த அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ரொம்ப நாளாக காத்திருந்த பணம், பொருள், வாய்ப்பு, அதிர்ஷ்டம், ஒரு பிரயாணம், ஒரு முயற்சி, ஒரு நல்ல குடும்ப உறவு, ஒரு நல்ல வரவு, இதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை பெறுவீங்க.